சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செப்டம்பர் 2024 பணம் புழங்கும் நாட்கள், பணம் அதிகரிக்கும் நாட்கள், பண முதலீடுகளில் லாபங்கள் பெறும் நாட்கள் எந்த வகையில் எந்த தொடர்புகளில் இருந்து வரக்கூடும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் ரோகிணி நட்சத்திரம், இது ரிஷப ராசியில் வருகிறது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செப்டம்பர் 1 தேதி அதிர்ஷ்ட வகை தன லாபங்களை வருங்கால முதலீடுகளுக்கு சந்ததிகளுக்கு உதவும் வண்ணம் மாற்றி அமைக்கக்கூடும். துணி, பால் வியாபாரம், தானிய வகைகள், பிரயாண ஏஜென்சிஸ், டிராவல்ஸ், வண்டி வாடகை வண்டிகள், நீர் சம்பந்தமான தொழில் புரிபவர்கள், மூத்த பெண்மணிகள், தாயார் வழியிலும் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கக்கூடும். இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய முதலீடுகள் இவர்கள் தொடர்புகளில் இருந்து விருத்தி செய்யக்கூடும். செப்டம்பர் 2ஆம் தேதி சம்பள பணம் பணி செய்யும் இடத்தில் அலுவலகத்தில் சம்பளம் பெற்று உங்கள் கையில் பணப்புழக்கம் ஏற்படும். குடும்பத்தில் தேவையான பணங்கள் வந்து சேரும். உற்பத்தி தொழில், அரசியல் ஆதாயங்களினால் பணம் கையில் புரளும். 4ஆம் தேதி செப்டம்பர் 4 தந்தை வழியிலும் அரசு கான்ட்ராக்ட், அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த இனங்களில் இருந்தும் கோயில் பூஜை ஜாமான்கள் விற்பனை, டெய்லர், பிரயாண அமைப்பாளர்கள், மேலும் நிகழ்ச்சி நிறுவனர்கள், அவர்களுடைய தொடர்பு அமைப்பாளர்கள் என உங்களுடைய பணப்புழக்கம் வரும் வழிகளாக இவர்களுடைய தொடர்புகளிலிருந்து பணங்கள் கையில் வரும். செப்டம்பர் 6 குடும்ப உறுப்பினர், நண்பர் மற்றும் வியாபார கூட்டாளிகள், மனைவி, டாக்ஸி ஓட்டுநர், டிராவல்ஸ், மறைமுக வருமானங்கள் இந்த தொடர்புகளிலிருந்து வரக்கூடும். செப்டம்பர் 9 வகையில் பூர்வீக பூமி, பூர்வீக சொத்து, வீடு, நிலபுலன்கள், நகை வியாபாரம் மற்றும் மனைவி பெயரில் வியாபாரம் செய்பவர்கள், வங்கி டெபாசிட், வங்கி சுலப கடன் இவற்றின் மூலியமாக உங்களுக்கு பண வரவுகள் சித்திக்கும். செப்டம்பர் 11 வியாபாரம், விவசாயம், உற்பத்தி தொழில், மின் சாதன உற்பத்தி, மின் சாதன உதிரி பாகங்கள், ஆசிரியர், தங்க நகை செய்பவர்கள், அர்ச்சகர், வழக்கறிஞர்கள், ஆலோசகர்கள், சட்ட வல்லுநர்கள் இவர்கள் மூலியமாக பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 13 பணி செய்யும் இடத்தில், தொழில் செய்யும் இடத்தில், அலுவலகத்தில் உடன் பணியாற்றுபவர்களிடம் முன்பணம் கடனாக பெறக்கூடும் அல்லது கொடுத்த கடனை கராராக வசூல் செய்யக்கூடும். நகைக்கடன், சுலப கடன், ஆயுள் காப்பீடு வகை என மருத்துவ காப்பீடு என பணங்கள் பெருகும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் லாபகரமாக இருக்கக்கூடும்.
செப்டம்பர் 16 வகையில் பூமி, வீடு, ரியல் எஸ்டேட், மின் சாதன பொருட்கள், இருசக்கர வாகனம் மற்றும் நில குத்தகை, விவசாய பண்ணை, தீ அடிப்படையாக வைத்துக்கொண்டு இயங்கக்கூடிய தொழிற்சாலைகள், தொழில் உற்பத்தி ஸ்தலங்களிலிருந்து உங்களுக்கு பொன் நகை பற்றை போன்றவற்றிலிருந்து பணப்புழக்கம் ஏற்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கலாம். 17 செப்டம்பர் 17 தாய் வழி இளைய குடும்பத்தினர், இளையவர்கள், உடன் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர், வக்கீல் தொழில் செய்பவர்கள், ஆலோசனை, சட்ட ஆலோசனை கொடுப்பவர்கள், உதவியாளர்கள், சேவை மையம் இவர்கள் சார்பில் இருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் வரும் நாட்களாக இருக்கக்கூடும். செப்டம்பர் 19 நகை அடகு, வங்கியில் நகை கடன் பெறுவது, தகவல் தொடர்பாளர்கள், printers, photo, xerox, video operators, நிகழ்ச்சி நிறுவனங்கள், ஏற்பாட்டாளர்கள் இவர்கள் மூலியமாக தகவல் தொடர்பு சாதனங்கள் இவற்றின் தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் வரக்கூடும். செப்டம்பர் 21 குடும்ப உறுப்பினர்கள், குழந்தைகள், பெண்கள், வாகன அமைப்பாளர்கள், டிராவல் ஏஜென்சி, பயணச்சீட்டு வாங்கி கொடுப்பவர்கள், அலங்கார ஆடம்பர உணவு விருந்து அமைப்பாளர்கள் இவர்கள் மூலியமாக உங்களுக்கு பணம் புரளும். 22 செப்டம்பர் அரசு, அரசியல் ஆதாயம், அரசு பணியில் இருப்பவர்கள், மூத்தோர், கோவில் நிர்வாகம், சமூக ஆர்வலர்கள் இவர்களுடைய தொடர்புகளிலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடும். செப்டம்பர் 24 சுய தொழில் புரிபவர்கள், பிரயாண வகை சம்பந்தமான தொழில், பூமி, ரியல் எஸ்டேட், விவசாய பண்ணை நிலங்கள், குத்தகை நிலங்கள், விளையாட்டு வகை விளையாட்டுப் பொருட்கள் விற்பனை இவற்றின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு சித்திக்கும். செப்டம்பர் 24 கடன் வசூல், சுற்றுலா, காப்பீட்டு பணம், ஆயுள் காப்பீட்டு பணம், முதிர்வு தொகை, மருத்துவ ஆயுள் காப்பீடு, ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணங்கள், அரசுக்கு செலுத்திய கூடுதல் வரி இனங்களிலிருந்து பணம் திரும்ப பெறுதல் என்று எல்லாம் உங்களுக்கு பணங்கள் புரளும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மேலும் வியாபாரம், பலசரக்கு, தானிய வகைகள், பொன் ஆபரணம், ஆடை அணிகலன்கள் இவற்றின் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தொடர்புகளால் உங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். செப்டம்பர் 28 மூத்தோர், தந்தை போன்ற வழிகாட்டிகள், தந்தையின் பணம், இசை கச்சேரி, இயலிசை, நாடகம், நாட்டியம் அமைப்பாளர்கள் இவர்களுடைய தொடர்புகள், கேளிக்கை விருந்துகள், கேளிக்கை அமைப்பாளர்கள் இவர்களுடைய தொடர்புகள், மேலும் பிரயாணச்சீட்டு, பிரயாணம் செய்வதற்கான ஏஜென்சிஸ், தகவல் தொடர்பு மையம், இவற்றிலிருந்து உங்களுக்கு பணப்புழக்கம் வரும் வகையில் தொடர்புகளால் விரிவடைந்து பணம் வரக்கூடும். இவர்களுடைய பெயரில் முதலீடோ அல்லது நண்பர்கள் செய்யும் தொழிலுக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்டியோ லாப பணவரவுகளை பெறக்கூடும். இந்த காணொலியை செப்டம்பர் மாதத்தில் நான் கூறிய தேதிகளில் அந்த தொடர்புகளில் இருந்து பணம் வரக்கூடிய நாட்கள் லாபங்கள் ஏற்படும் என்று கூறியுள்ளேன். இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் கேட்டு தெளிவு பெற்று எந்த வகையில் உங்களுடைய பணத்தை முதலீடோ அல்லது கொடுத்து வாங்குதல் லாபங்கள் ஏற்படும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகளை சீர்திருத்தி சரிவர செய்து கடமையாற்றி லாபங்கள் பெற்று குடும்பத்திற்கும் உங்கள் தேவைக்கும் நீங்கள் பணம் வரும் வழியை நீங்கள் விரிவாக்கம் செய்து சுபிட்சம் பெற வேண்டுகிறேன். இந்த காணொலியை அடிக்கடி கேட்டு நீங்கள் இதை பின்பற்றி லாபங்கள் மேற்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.